யோ, பாத்ரூம் கட்டு கட்டு நீ எவ்வளோ நல்லா சொல்லிங்கிற, நீ கட்டாதே கம்முனே இருக்கிற.
துட்டு வேணா துட்டு இல்லாதான் மூசிங்கிறான்.
இப்போ கொல்லு ஆனா மொத்தம் அடிக்க வச்சுக்கிறாங்கய்யா.
அனாம் தான் அடிக்க வச்சுக்கிதா? ஏய், ஒரு கல் என்ன ரேட்டு தெரியுமா? இது வந்து பத்தாயிரம் இருக்கும் அந்த கல். வாங்கி போட்டு வீடு கட்டுறான்னா அவன் மென்டலாவான்.
யோ, இந்த இரும்பு பாரு அங்கங்க கிடக்குது, அதெல்லாம் அத்தை எடுத்து போய் காயில அங்கையில போட்டா கூட என்ன ஒரு செலவுக்கு ஆகும்ல.
அங்கங்க கிடக்குதா? ஏய், அவன் பீம் ஊத்த நிக்க வச்சுக்கிறான், அங்கங்க கிடக்குது இந்தியா.
யோ, இப்போ சும்மா தானே இருக்குது. ஆசா பிள்ளை தந்து அப்படி அப்படியே அரிஞ்சு எடுத்துன்னு போனா கடையில போட்டா இன்னும் செலவுக்கு ஆகும்யா.
செலவுக்கு ஆகுமா? வீட்டுக்காரன் வீட்டாண்ட வந்துடுவான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டானா பின்னி ஏற்றுவான் போலீஸ்காரன்.
யோ, நீ இப்ப திருடுறதுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுறியா? இந்த பாரியா, ஆனா மொத்தம் அடிக்க வச்சுட்டு கிடக்குது.
ஆ, அங்கங்கே அனாமத்தை தான் கிடக்குது.
என்ன வேலைண்ணா இந்த ஏரியா பக்கம்?
ஆ, ஐயோ கருவாயம் வந்துட்டானே, நம்ம சிமெண்ட் மூட்டை தூக்கணும் அந்த ஊரில் சொல்லிடுவானே. வாடா கருவாய், என்ன எங்கள் சைடு பக்கம் வரா?
அதில் நான் ஊரில் வீடு கட்டிங்கிறேன். கான்ட்ராக்டுக்காரன் சலுவை திருத்தி விட்டு அவன் பாட்டுன்னு கிளம்பிட்டான். இப்போ ஒன்றும் புரியாமல் நான் மண்டை தெரிஞ்சுங்கிறேன்.
கருவாயா, நான் வார் ஒரு வருஷமா கட்டிங்கிறேன், முடியல.
ம், என்னண்ணா ஒரு வருஷமா கட்டிங்கிறேன்ற, இந்த வீட்டுக்கு நான் கொத்தனார் வேலையை செஞ்சுங்கிறேன்.
ஒத்த நேரம் வேலை செய்யறா. டே கோலி குண்டு மண்டியா, இது ஏன் ஊடுடா இது?
என்னண்ணா சொல்ற, உன் வீடா இது? என்கிட்ட சொல்லவே இல்லை, அதுவும் இந்த ஊர்ல கட்டிக்கிற.
கருவாயா, எங்கள் பையன் பாடிருந்து பணம் அமுச்சின்னு இருந்தான், கட்டினே இருந்தேன். அவன் பொட்டுன்னு நிறுத்தினா நான் பட்டுன்னு விட்டேன். வாங்கி போட்டதெல்லாம் பாரு, கம்பி ஜல்லி கல் சிமிட்டி எல்லாமே நிற்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. பேசாத பாதி வரைக்கும் நான் விற்றுப்பிடலாமா, இல்லை வந்த வேலைக்கு விற்றுப்பிடலாமா?
ஆஹா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி பாதி விலைக்கே இவரே தரேன்னு சொல்றாரு. நம்ம கஷ்ட காலத்துக்கு இவருக்கு இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாமா இவர்கிட்டயே? ஏன்னா வெளியே நின்னுக்குன்னு வெயில் அதுவும் நின்று பேசினே, வானா வீட்டுக்குள்ள நேரில் உட்காந்து பேசுவான்.
ஐயோயோ, இவன் வீட்டுக்குள்ளே கூப்பிட்றானே, வீட்டுக்காரன் வந்துட்டான் வம்பாயிடுமே.
என்ன ஏக்கா, நீ கூட ஒரு வார்த்தை கூட மாட்டியா உள்ள?
என்ன என் வீட்டுக்கு கூட்டு போய் காமி சொல்றேன், பேசாம கூட்டு போய் காமிச்சிடலாமா?
ஏய் வாய மூடி, வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்துட்டா என்ன பண்ணுவ?
நான் என்னண்ணா வச்சுக்கிற பொருள்லாம் பாதி ரேட்டுக்கு நானே வாங்கிக்கிறேன்றான். வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஒரு டீ காய் போட்டு தர மாட்டியா?
டீ காப்பியா? சரி, டீ கடைக்கு ஒன்றா போகலாம்.
ஏன்னா டீ கடையில போய் சாப்பிட்றதுக்கா நான் குடிக்க மாட்டேனா? அக்கா கையால போட்டு கொடுத்தா ஒரு காப்பி அக்கா ஆசை தர குடிப்பனா?
அக்கா கையிலையா? டீ குடிச்சா டீயா இருக்காது, பஸ் தண்ணி மாதிரி இருக்கும். இவ கையில டீ குடிக்கிறது ஒன்று தான், வீட்டுக்கு போய் பஸ் தண்ணி குடிக்கிறது ஒன்று தான்.
ஓ பரவாயில்லண்ணா, அக்கா கையால பச்சை தண்ணி குடிண்ணா, அது போதும் எனக்கு. உன் வீட்டு குடும்ப உட்கார வச்சுக்க ஒரு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டே நீ?
இவன் என்ன ஒத்த காலில் நிற்கிறான், பஸ் என்ன கொடுக்கட்டுன்னு. சரி கருவாயா வா போகலாம்.
மாம்சே மேல போ மாம்சே, மழை பெய்யுற மாதிரி இது கையில ஒரு தூர்த்து. வா மாம்சே, சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம்.
டேய் நான் தான்டா எச்சி துப்புனேன், அது உன் மேல தெச்சிச்சு.
யோ மாம்சே, உனக்கு அறிவு இல்ல? பெரிய மனுஷனா இருந்துன்னு கண்ட கண்ட இடத்துல காரி துப்புற.
டேய் சோறே கெட்டி நிக்கிற, உன் மூஞ்சில காரி துப்பாங்க, பன்னீரா தெளிப்பாங்க.
யோ கொரில்லா மூஞ்ச, நானா வேணும்னே துண்டுறேன். வயிறு பசிக்குதுன்னு சொல்லிட்டியா, போடு போடுன்னு சொல்லிட்டியா, நான் என்னயா பண்ணேன்?
இது வயிறு போடு. டேய் குட்டி கிங்காங்க, இது வயிறா இல்ல வாட்டர் டேங்காரா? எவ்வளவு போட்டாலும் அதே மாட்டேங்குது.
யோ உனக்கு வேணா உடம்பு, அதனால தான் உன்னால துண்ண முடியல.
இது வென உடம்பா? டேய் எக்ஸசைஸ் பண்ணி சிம்மா வச்சுக்கிறேன்டா.
அது ஸ்லிம்மா வச்சுக்கிறா. யோ பீடி வச்சு பீடி வச்சு உன் கை கால் எல்லாமே தேஞ்சு போச்சு, ஸ்லிம்மா வச்சுக்கிறா ஸ்லிம்மா.
டேய் நானாடா பீடி அடிக்கிறேன்? எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பன் பேபி தான்டா. அந்த சில்லற பை தான்டா சின்ன வயசுன்னு கூட பார்க்காம எனக்கு பீடி வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து அந்த பீடி வாசனையே எனக்கு தொத்திக்கிச்சுடா. சாக்லேட்டு கேட்டா கூட பீடி தான்டா வாங்கி தரான் பிள்ளை காப்பல. இன்னைக்கு மட்டும் அவன் என்னை பீடி வாங்க சொல்லிட்டான், அவனை போட்டு உன் கண்ணு முன்னாடியே பழக்கிறேன்.
யோ மாம்சே, அவன் நாளைக்கு சாவு போக மாதிரி இருக்கிறான், அவனை போய் பழகுறேன் கிழகுறேன்னு சொல்லி நிக்கிற.
அப்போ உன்னையும் போட்டு பழகிறேன் வா.
ஏண்டி அங்கே போட்டது போட்டபடியே கிடக்குது. நீ இருன்னா நீ என் கூட காலையில கிளம்பி வந்துடுற.
எல்லாரும் உங்க வீட்டு ஆளுங்க மாதிரி திருட்டு பசங்களா என்ன?
என் கூட்டாளெல்லாம் திட்டு பசங்களை சொல்கிறேன், இங்கே எல்லாமே ஒரு மாதிரிடி. வாடி போய் பொருளை பார்ப்போம்.
அப்பா வீட்டுக்குள்ள யாரோ மூணு பேர் போறாங்கப்பா.
ஆமா, ஏய் வாடி.
வாடா கருவாயா, இந்த பார் போர் போட்டேன், ஏணி ஏதாவது வச்சேன், அதை நின்னது நின்னதாவா போச்சு.
ஏன்னா ஒரு டிஸ்ட்ரி பொம்மை கூட வைக்காம வச்சுக்கிற, அதனால தான் நின்று போயுது. அதெல்லாம் வைக்கணுமா இல்லையா?
வீட்டுக்காரன் தான் கேட்கணும், என்கிட்ட சொல்லி என்ன போய். கருவாயா, பூசுவெல்லாம் முடிஞ்சுதுன்னா ஒரு பூசணிக்காய் கட்டா அதோட குடும்பம் போகும்போது அதை எடுத்து உடச்சிட்டா கரெக்டாக போயிடும். அதுக்கு தான் கம்முனுக்கிறேன்.
பூசணிக்காய் இல்லைன்னா உன் போட்டோ மாட்டிக்க வேண்டியதுதானே? உன் மூஞ்ச பார்த்தாலே பூசணிக்காய் மாதிரி தானே தெரியுது.
சட்டி மூஞ்சி மாதிரி வச்சுக்கின்னு நம்மளை வந்து பூசணிக்காய் மூஞ்சின்றான் பாரு. ஏன் போட்டாவா? உன் போட்டா ஒன்றா குத்துட்டு போடா, உன் மூஞ்சி பூசணிக்காய் மாதிரியே இருக்குதுடா, அதை மாட்டா கரெக்டாக இருக்கும்டா.
பூசணிக்காய் முக்கியம். வா உள்ள போய் பார்ப்போம். லைன்லாம் இழுத்துருக்க போல இருக்கு, பழுப்புலாம் வச்சிருக்க.
அதெல்லாம் ஓனர் தான் கேட்கணும், யாருக்கு தெரியும்?
என்னது ஓனரா?
பாம்பு காதம் கரெக்டாக கேட்டேனே. அது இல்லைடா, மேஸ்திரி போட்டிருப்பான்டான்னு சொன்னேன்.
அப்படியாண்ணா? நான் கூட என்னவோ பயந்துட்டேன். இருக்கிறதெல்லாம் பிச்சு கூட நான் பார்த்து பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன்.
கருவாயா, இந்த பார், இந்த பழுப்பு பீஸு எவ்வளோ போட்டான் தெரியுமா? அப்படியே வயிறு எரிஞ்சுது. இந்த பார், இந்த பழுப்பு அது ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு, எல்லாம் ரேட்டே.
இந்த பொருள்லாம் வேஸ்ட்டாக தான் போகுது. இந்த பழுப்பு கம்பி எல்லாம் கையிலாங்கடி தான் போட போறேன். நான் ஒரு அமௌண்ட்டு தரேன், அதை வச்சுக்கிட்டு கொடு.
நான் ஒரு அமௌண்ட்டு சொல்கிறேன், உனக்கு ஏற்ற பார். நான் அஞ்சு லட்சம் கொடுத்து மொத்தமே வாங்கினேன், அதுக்கு வந்து லாரியில் இறங்குச்சு. ஆனால் இப்போதைக்கு சொல்கிறேன், ரெண்டரை லட்ச ரூபாய் கொடு, நீ மொத்தமே வாரி போடா.
நோ என்னண்ணா ரெண்டரை லட்ச ரூபாய் கேட்குற? அந்த துட்டுன்னு தான் நான் வீடு கட்டி எப்போ முடிச்சிட்டு இருப்பேனே.
சரி, ஒன்றரை லட்சம் தான், இதுக்கு மேலே என்னால் குறைக்க முடியாது.
நோ மனசு வச்சா குறைக்கலாண்ணா, கடைசியா அறுபதாயிரம் ரூபாய் தரேன். என்னண்ணா சொல்ற?
அறுபதனாயிரம் ரூபாய் தரேன்றான். ஓனர் வரத்துக்குள்ள முடிச்சுக்கணும். இதுமேல் இவங்க கையில் அஞ்சு பைசா வாங்க முடியாது. சரிப்பா, காசை கொடுப்பா.
பா, அஞ்சு லட்ச ரூபா பொருளுடா, அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டான். இழுச்சு வாயனா இருக்கான். நம்மளுக்கு யோகம் தான் இன்னைக்கு, அச்சு தூக்க வேண்டியதுதான். அண்ணா நீ இங்கே இருண்ணா, ஏடிஎம் போயிட்டு கையோட பணம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் என்னடா எப்போ போய் எப்போ வருவ? நான் ஊருக்கு போண்டா.
நோ இங்கே இருண்ணா, அஞ்சே நிமிஷம் நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் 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 எங்க வீட்டுக்குள்ள ஒண்ணுங்க நான் திருட்டு பசங்களா நீ மூணு பேரா?
நோ என்னண்ணா பா, யார்ப்பா நீ என் சட்டையில கை வைக்கிற?
ஏய்
எடியா கையா. என்னண்ணா உன் வீடுன்னா இப்ப அவரு வீடுன்றாங்க.
என்னது இவன் வீடா? ஏய் என்னடா எது உன் வீடா?
சார் அவசரப்படாதீங்க சொல்கிறேன். இந்த பாரு இவன் திருடன், கெல்லு மண்ணு மொத்தம் எடுத்துருந்தான், அப்படியே கப்புன்னு பிடிச்சி நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ஆ நான் திருடனா?
இருப்பா சொல்கிறேன், அவசரப்படாதா. சார் நானே மட்டும் ரோட்டில் போயிருந்தோம், இவன் கம்பிலாம் மொத்தம் திருடி நின்னான். நான் பிடிச்சி விசாரிச்சுங்கிறேன், நீ வந்துட்ட.
நோ வேலண்ணா, என்னண்ணா அப்படியே மாத்தி பேசுற? நீ தானே கூப்பிட்ட பாதி வேலைக்கு எல்லாமே தரேன்னு.
என்னது பாதி வலிக்கு தரேன்னு சொன்னியா?
சார் பாதி வேலைக்கு நான் தரேன்னு சொல்ல, அவன் தான் பொறுக்கி வச்சு நான் பாதி வேலைக்கு எடுத்துக்கிறேன், உனக்கு பாதி எனக்கு பாதி எடுத்துக்கலான்னு சொன்னான். டேய் அது தப்பு.
ஏம்பா உன்ன மாதிரி நல்ல மனுஷர் வந்தம்பா ஊர்ல இன்னும் மழை பெய்யுது.
ம்
இவனை விடவே கூடாது, இந்த திட்டு பையனை புடியும்பா.
ஐயோ அடிக்காதீங்க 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 அடிக்காதீங்க.
ஏய் மாப்பிள்ள, எங்கேயோ பட்டாசு வெடிக்கிறாங்கடா, சத்தம் காது கிழிக்குதுடா.
யோ மாம்சே, பட்டாசுலாம் வெடிக்கல, அங்க பாரு ஒருத்தனை போட்டு கும்முறாங்க. வா நம்மளும் போட்டு கும்முவோம்.
இதான்டா நேரம், வாடா. அதே திருட்டு வேலையா? யோ நீங்க எதுக்கு இவனை போட்டு கும்பிட்டு இருக்கிறீங்க?
என்னது திருட்டு வேலா?
சார் அவனுங்களும் இவன் கூட்டாளி சார், ரெண்டு பேருமே பார்ட்னரு.
ப்ரோ இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.